ஸ்ரீமன் நாராயணீயம் தசகம் 90. மகாவிஷ்ணுவின் பெருமைகளை நிலைநிறுத்துவது பற்றியதான ஸ்லோகங்கள். விருகபிருகு முனிமோகின்யம்பரீஷாதிவிருத்தேஷு அயிதவஹி மகத்வம் சர்வசர்வாதிஜைத்ரம் ஸ்திதமிக பரமாத்மன் நிஷ்கலார்வாகபின்னம் கிமபி யதவபாதம் தத்தி ரூபம் தவைவ. ஹரே மகாவிஷ்ணுவே, பரமாத்மாவே, விருகாசுரன், பிருகுமுனிவர், மோகினி, அம்பரீஷன் முதலியவர்களின் சரித்திரங்களில் உன்னுடைய பெருமையானது, உன்னுடைய புகழானது நிலை பெற்று இருக்கிறது. அந்த புகழும் பெருமையும் சிவபெருமான் முதலிய மற்ற தேவர்களுடைய மகிமைகளை காட்டிலும் மிகவும் மேலானது. கலங்கமில்லாத, வேறுபாடற்ற, விவரிக்க முடியாத எந்த தத்துவம் ஆதியில் இருந்ததோ அப்படிப்பட்ட தத்துவமே உன்னுடைய ஸ்வரூபமாகவும் இருந்தது. மூர்த்தித்ரயேஸ்வர சதாசிவ பஞ்சகம் யத் பிராகுப்பராத்மவபுரேவ சதாசிவோஸ்மின் தத்ரேஸ்வரஸ்து ச விகுண்டபதஸ்த்வமேவ த்ரித்வம் புனர்பஜசி சத்யபதே த்ரிபாகே. பிரம்மதேவன், விஷ்ணு, சிவன், ஈஸ்வரன், சதாசிவன் என்பதாக கடவுள்கள் மொத்தம் 5 என்று சிலர் கூறுகின்றனர். அவர்களில் சதாசிவன் என்பவர் பரமாத்ம வடிவமாகிய நீயே ஆவாய். ஈஸ்வரன் என்பவரும் வைகுண்டத்தில் இருப்பவரான தாங்கள்தான். சத்தியலோகம் பிரம்மதேவனின் லோகம், விஷ்ணுலோகம், ருத்ரலோகம் என்று 3 பிரிவுகளை உடையது சத்தியலோகம். அந்த உலகங்களில் பிரம்மதேவன், விஷ்ணு, ருத்ரன் என்கிறதான மும்மூர்த்திகளின் தன்மையையும் நீயே அடைகிறாய் கிருஷ்ணா. தத்ராபி சாத்விகதனும் தவ விஷ்ணுமாகுஹு தாதா து சத்வவிரலோ ரஜசைவ பூர்ணஹ சத்வோத்கடத்வமபி சாஸ்தி தமோ விகாரஹ சேஷ்டாதிகஞ்ச தவ சங்கரநாம்னி மூர்த்தௌ. அந்த மூன்று மூர்த்திகளில் சாத்விக குணமே அதிகமாக இருக்கும் உன்னையே மகாவிஷ்ணு என்று சான்றோர்கள் கூறுகின்றனர். சத்துவகுணம் குறைந்து ரஜோகுணங்கள் மிகையாக இருப்பவரை பிரம்மா என்பதாகவும், மிகுதியான சத்துவகுணத்துடன் கூடிய தமோ குணங்களை கொண்ட மூர்த்தியை பரமேஸ்வரன் என்றும் சான்றோர்கள் கூறுகின்றனர். தம் ச த்ரிமூர்த்யதிகதம் பரபூருஷம் துவாம் சர்வாத்மனாபி கலு சர்வமயஸ்த்வஹேதோः சம்சந்த்யுபாசனவிதௌ ததபி ஸ்வதஸ்தோ த்வத்ரூபமித்யதிதிருடம் பகுண பிரமாணம். இந்த மூவரை காட்டிலும் மேலாக இருக்கும் பரமபுருஷனும் பிரம்மாண்டத்தையும் தாண்டி உள்ளும் புறமும் சர்வமயமாகவும் தாங்களே இருப்பதால் உபாசனா மார்க்கத்தில் உங்களையே சிவமாகவும் கூறுகின்றனர். அதுவும் பரமார்த்தமான உம்முடைய ஸ்வரூபமே என்பதற்கு திடமான பல ஆதாரங்களும் உண்டு கிருஷ்ணா. ஸ்ரீசங்கரோபி பகவான் சகலேஷு தாவத் த்வாமேவ மானயதி யோ ந ஹி பக்ஷபாதி த்வன்னிஷ்டமேவ ச ஹி நாம சகஸ்ரகாதி வியாக்கியத்பவஸ்துதி பரश्च கதிம் கதோந்தே. பகவத் குணங்களால் நிறைந்த ஆதிசங்கரரும் மற்ற தேவர்களை விட உம்மையே மிகவும் போற்றினார். அவர் ஒரு தலை பட்சமானவர் அல்ல. சகஸ்ரநாமம் முதலியவைகளை உன்னை சார்ந்ததாகவே இருக்கும்படியாக வியாக்கியானமும் செய்தார். இறுதி வரை உம்மையே போற்றி நற்கதி அடைந்தார் ஆதிசங்கரர் என்பதாகவும் தெரிகிறது கண்ணா. மூர்த்தித்ரயாதிகமுவாச்ச ச மந்திரசாஸ்திரஹ ஆதௌ கலாய சுஷமம் சகலேஸ்வரம் த்வாம் தியானம் ச நிஷ்கலமசௌ பிரணவே கலூக்த்வா த்வாமேவ தத்ர சகலம் நிஜகாதநாண்யம்.
மேலும் மந்திர சாஸ்திரங்களின் தொடக்கத்தில் சங்கர பகவத்பாதர் உம்மை பிரம்மா விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளுக்கும் மேம்பட்டவராகவும் அனைத்திற்கும் தலைவனாகவும் காயாம்பு என்கிற நிறத்தை கொண்டவராகவும் வர்ணித்தார். பிரணவத்தின் முழு முதற் பொருளின் தியானத்தை பற்றி உரைத்தார். அந்த தியானத்திற்கு சாதனமாக கல்யாண குணங்களுடன் கூடிய உம்மையே கூறினார். வேறு யாரையும் ஆதிசங்கரர் வர்ணிக்கவில்லை. சமஸ்த சாரே ச புராண சங்கிரகே விசம்சயம் த்வன்மஹிமைவ வர்ணியதே த்ரிமூர்த்தி யுக்சத்யபத த்ரிபாகதः பரம் பதம் தே கதிதம் ந சூலினஹ. அனைத்து புராணங்களுடைய சாரத்தை கூறும் புராண சங்கிரகம் என்னும் ஒரு அரிய பொக்கிஷமான நூலில் தங்களுடைய மகிமை மிகவும் வர்ணிக்கப்பட்டுள்ளது. மும்மூர்த்திகள் வசிக்கும் சத்தியலோகத்திற்கும் மேலானதாக உம்முடைய லோகத்தை, அதாவது பிரம்மாண்டத்துக்கும் அப்பால் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. சூலாயுதத்தை கையில் ஏந்திய சிவபெருமானின் லோகத்தை பற்றி கூட அதில் கூறப்படவில்லை. யத் பிராம்ம கல்பமிக பாகவத த்விதீயः ஸ்கந்தோதிதம் வபுரணாவிருதமேஷ தாத்ரே தஸ்யைவ நாம ஹரி சர்வமுகம் ஜகாத ஸ்ரீமாதவ சிவபரோபி புராணசாரே. பிரம்மகல்ப தொடக்கத்தில் பிரம்மனுக்கு நீ ஸ்வரூபத்தை நேரடியாக காட்டினாய் கிருஷ்ணா. இதுவே பாகவதம் இரண்டாவது சர்க்கத்தில் வர்ணிக்கப்படுகிறது. ஸ்ரீ மாத்வாச்சாரியார்கள் சிவபக்தராக இருந்த போதிலும் தனது நூலான புராண சாரத்தில் நீ பிரம்மதேவனுக்கு காட்டிய அந்த ஸ்வரூபத்திற்கே ஹரிஹரன் முதலிய பெயர்கள் இருப்பதாக கூறியிருக்கிறார். ஏ ஸ்வப்ரகிருத்யனுகுணா கிரிசம் பஜந்தே தேஷாம் ஃபலம் ஹி திருடயைவ ததீய பக்த்யா வியாசோ ஹி தேன கிருதவான் அதிகாரி ஹேதோः ஸ்காந்தாதிகேஷு தவ ஹானிவச்சோர்த்தவாதைः. தங்களின் இயல்பிற்கு ஏற்ப சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கும் அதற்கேற்ப புண்ணிய பலன் அந்த சிவபெருமானிடம் அவன் கொண்ட உறுதியான ஒரு பக்தியால் தான் உண்டாகிறது.
என்பது நிச்சயம். அதனால்தான் வியாசமுனிவர் ஸ்காந்த புராணம் முதலியவற்றில் அதிகார பேதத்தை, அதாவது யார் பெரியவர் என்ற பேதத்தை மனதில் நிறுத்தி அர்த்தவாதங்களால் உங்கள் பெருமையை குறைத்து சொன்னார். அர்த்தவாதம் என்பது புகழ்ச்சிக்காக உண்மையான ஒன்றை விட்டுவிட்டு வேறு ஒன்றை புகழ்ந்து கூறுவதும் மற்றொன்றை குறைத்து கூறுவதும் தான் ஆகும். ஆனாலும் உம்முடைய கீர்த்திக்கு குறைவே இல்லை கிருஷ்ணா. பூதார்த்த கீர்த்திரனுவாத விருத்தவாதோ த்ரேதார்த்தவாத கதய கலு ரோச்சனார்த்தாக ஸ்காந்தாதிகேஷு பகவோத்ர விருத்தவாதாத் த்வத்தாமசத்வ பரிபூத்யுபசிக்ஷணாத்யாஹ. நடந்ததை சொல்வது, பொருத்தமான பொருளை சொல்வது, அதற்கு நேர்மாறான பொருளை சொல்வது என்று மூன்று விதமான அர்த்தவாத பிரவிற்த்திகளும் விஷயத்திற்கு சுவாரஸ்யத்தை மேன்மேலும் வளர்க்கத்தான் உள்ளது. அதனால் ஸ்காந்தம் முதலியவற்றில் உமக்கு தாமச குணத்தையும் தோல்வியையும் கூறும் பாகங்கள் வெறும் வாதத்திற்காக தான் கூறப்பட்டது என்று தெரிகிறது கிருஷ்ணா. யத்கிஞ்சிதப்ய விதுஷாபி விபோ மயோக்தம் தன்மந்திரசாஸ்திரவச்சனாத்யபிதிருஷ்டமேவ வியாசோக்திசாரமய பாகவதோபகீதः கிளேசான் விதூய குரு பக்திபரம் பராத்மன். விபுவே ஹரே கிருஷ்ணா, நான் அறிவில்லாதவனே ஆனாலும் நான் இங்கு கூறியவைகள் அனைத்தும் மந்திர சாஸ்திரம் முதலியவற்றில் இருப்பதை தான் கூறினேன் கிருஷ்ணா. வியாசமுனிவரின் அமிர்தவாக்கால் நிறைந்ததான பாகவத புராணம் உம்மையே துதிக்கின்றது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த நீயே என்னுடைய துன்பங்களை போக்கி எனக்கு அல்லது என்னை மிகுந்த பக்தி உள்ளவனாக செய்ய வேண்டும் கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா என்பதாக 90வது தசகம் பூர்த்தியானது. Balaji Pathivugalil தொடர்ந்து வரக்கூடிய இது போன்ற சத் விஷயங்களை அனைவரும் கேட்டு ஆனந்தித்து பிறருக்கும் இந்த விஷயங்களை பகிரச் செய்யும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். Balaji Pathivugal ஆன்லைன் மூலமாக ஸ்ரீமத் பாகவதம், தேவி பாகவதம், சுந்தரகாண்டம், தேவி மாகாத்மியம், நாராயணீயம் போன்ற பல அற்புதமான விஷயங்களை சொல்லிக் கொடுத்து வருகிறோம். தேவைப்படுபவர்கள் 9941050952 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாக தகவல்கள் கேட்டு பெறலாம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ வினாக்கள் இருந்தாலோ மேற்கண்ட எண்ணிலேயே வாட்ஸ்அப் மூலமாக தெரிவிக்கவும். ஸ்ரீ குரு.